அட் இல்ல தத்தி சாரூனில்லை ம் சப்போ சிக்கன மட்டன் சஞ்சினா தந்திர பழச்சி திண்டு ஆரம் ரெஸ்ட் மாக்கப்படுத்து அந்தங்க எல்லோன்னு கொடில உடுக்கி ஆ சாவித்ய இக்கி ஏ சவித்ரி ஏ சவித்ரி ஓகே வந்தே ஓகே கருதனே ஆந்தங்கே ஊட்டச்சி தத்தி சார் சொல்லித்தல ரொட்டி தத்தி சாரி சொலோந்தித்தல ம் வந்தித்து குந்திர்பா ஆனக்கா ஏன்த்தில்லை ஆ ಮಧ್ಯಾಹ್ನಕ್ಕೆ ಒಂದು ಟಡ್ಗೆ ರೆಸ್ಟ್ ಮಾಡಿ ಮಾತಾಡೋಣ ಅಂತ ಹಾಂ ಹಾಂ ಅಡ್ಡಕ್ಕಿನಿ ಎಲ್ಲರಿಗಿನ ತಲ್ಲಿ ನಿನ್ನ ಸಸಿ ಆ ತರ್ತ ತರ್ತಾ ಅದೇ ಅಡಿಕೆ ಖಾಲಿಯಾಗ್ಯವಾ ಅಡಿಗೆ ತರಾಕೆ ಹೌದಾ ಹ್ಞೂ ಹೆಂಗೆ ನೋಡ್ಕೊತಾವ ಸಸಿ ಚಲೋ ನೋಡ್ಕೊತ ನಿನಗೆ ಯಾಕತ್ತಾ ನಿಮ್ಗೆ ಯಾಕೆ ಯನುಮಾನ ಬರಕತ್ತತಿ ಏಕೆ ಹೆಂಗೆ ನೋಡ್ಕೊಂಡ್ಲಿ ನಿನಗೆ ಆ ಚಲೋನ ನೋಡ್ಕೊಂಡಿಲ್ಲ ಹಂಗ ನೋಡ್ಕೊತ ನನಗೆ ಯಾಕೆ ಕಿರ್ಕಿರಿ ನಾನು ಸಸಿ ಹಾಂ ಹಂಗೇನಿಲ್ವಾ ಯಾಕೆ ನಿಮ್ಗೆ ಯಾಕೆ ಯನುಮಾನ ಬಂತು ಆ ಯಾಕಿಲ್ವ ಇಲ್ವಾ ಹಂಗ ಕೇಳಿದೆ ಇಲ್ಲ ಆ ಮಂದಿ ಬಂದಾಗ ಸ್ವಲ್ಪ ಓಡಾಡ್ದಂಗೆ ಮಾಡ್ತಾರ ಆಮೇಲೆ தமது வர்சே தோர்ஸ் தராரல தமது நிஜபண்ணா மனியாக தின யார்க்கு வத்திர்சத்தல்ல அது கேி நீவ ம் நோடக்க மாரி நோடி ரொம்ப பேரிக்கி தங்க அந்தவா ಹ್ಞೂ ನೋಡೋಕೆ ಅದಾಳ ಅದಾ ಹ್ಞೂ ಏನದು ಕಾಗೆಗಟ್ಟೆ ಮಾಡ್ತಿರ್ತಾವ ಕೌ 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 ಹ್ಞೂ ಇವಾಗ ಒಟಾ ವಟ ಒಟಾ ವಟ ಹಚ್ತಿರ್ತಾವಲ್ಲ ಹಂಗೆ ಕಂಡ್ವ ನನಗೆ ಅದಕ್ಕಂದೆ ಹ್ಞೂ ಆಮೇಲೆ ಇವು ಮುಖ ಮಾರಿ ತಿರುವುದು ಆಮೇಲೆ ಇದು ಅಡುಗೆ ಮಾಡಂದ್ರ ಒಲೆ ಅನ್ನೋದು ಊಟಕ್ಕೆ ತಂದುಕೊಂಡ್ರ ಒಲೆ ಅನ್ನೋದು ಹಗಲೆ ಮುಗಿಯೋ ತವ್ರ ಮನೆ ಹಾಕಿ ಕುಂದಿರೋದು ಜಗಳ ತೆಗೆಯೋದು ಆಮೇಲೆ ಬಾ ಅಡಿಗೆ ಮನೆ ಬಾಂಡೆ ಸಾಮಾನ ಸಿ ಬಂದವರ ಬಂಡೆ ಸಾಮಾನೆಲ್ಲ ಚೆಲ್ಲಾಡೋದು ಅರಬಿ ಬೇಷಂಗೆ ಸಿಟ್ಟು ಬಂದಾಗ ಪಡ್ ಪಟ್ ಪಡೋದು ಹರಿದೊಗಿದು ಆಮೇಲೆ ಬಂಡೆ ತೊಳೆಯಾಗ ನೆಗಿ ನುಗ್ಗಿಕೆ ಮಾಡೋದು ಬಾಂಡೆನ ಆಮೇಲೆ ನಿಮ್ಮ ಮ್ಯಾಗಿನ ಮಾ ನಿನ್ನ ಗಂಡನ ಮಗಿನ ಸಿಟ್ಟು ಹುಡುಗರ್ಮೇ ಹೊಡಿಯೋದು ಎಲ್ಲ ಗಂಡನ ಮ್ಯಾಗ ಹೊಡಿಯೋದು ಗಂಡ ಗಂಡನ ಜೊತೆ ಕಿಟಿ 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 ಮಾಡೋದು ಹಂಗೆ ಮಾಡ್ತಿರ್ತಾರಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಹಂಗೆ ಮಾಡ್ತಾಳು ಅಂತ ಅನಿಸ್ತವೆ ಆಕೆ ಮಕ್ಕ ನೋಡಿದ್ರೆ ಗೊತ್ತಾತ ನನಗೆ ಹಾ ಈಕೇನು ನಮ್ಮಕ್ಕ ಅಲ್ಲ ಸಸಿ ಬಗ್ಗೆ ಇಲ್ಲದ್ದು ಸಲ್ಲದ್ದು ಎಲ್ಲ ಅಲ್ಲಿಕೆ ಅಲ್ಲ ಹಾ ನನಗೆ ಅಕ್ಕ ಭಾಳ ಬೇರೆ ಕಿರಂಗ ಕಾಣ್ತಾಳಿ ನೀನು ಒಟ್ಟು ಹುಷಾರಿರುವ ಹಾಂ ஈநா ஹுஷாரி இருப்பே அச்சி ஒட்ட ஒன்னு தாயிந்தங்கஷாரிர்வா யாத்தினே ஏன்மாத்தாஹ் பரவில சொல் ஹுஷாரிரணி ஈ எல்லா நமக்கு ஏன்னா ஊட்டதாக் கொட்டி தாய் கொடுது ஆஸ்தியெல்லாம் ஓடக்கோதா நோடு ஈன உஷாரி ரீ ஈன ஏ அக்கா நீங்க அண்ணாக்கோடுவா நான் சசிமேன் ஈநா அங்கேல இல்லை எஸ்டு தின எஸ் வர்ஷ இல்லது ஈகேசத்தானே ஆங்கெல்லாம் கல்வா இவா சோழ யாக்க எல்லாம் கேல்சா ನನಗೆ ಒಂದಿನ ಸರ್ ಕೊಟ್ಟು ಹೋಗುದಿಲ್ಲ ಯಾರ ಮಾಡಿ ಬರಲಿ ಎಲ್ಲ ಎಷ್ಟೋ ಥರ ಆಗಲಿ ತಾನ ಮಾಡ್ತಾ ತಾನ ತಂದು ಊಟ ಕೊಡ್ತಾಳ ಅತ್ತಿ ಮಾವು ಕೊಡ್ತಾ ನನಗೆ ಕೊಡ್ತಾ ನನ್ನ ಗಂಡು ಕೊಡ್ತಾ ನನ್ನ ಗಂಡು ಕೊಡ್ತಾ ನನ್ನ ಗಂಡು ಕೊಡ್ತಾ ಮಮ್ಮಾಗೆ ಕೊಡ್ತಾ ಎಲ್ಲಾಗು ಕೊಡ್ತಾ ಮನೆಯೇನು ಕೆಲ್ತಾನ ಅಚ್ಚು ಕಟ್ಟಾಗಿ ಮನೆ ಬಾಸ್ಕೊಂಡು ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲಿದ್ದಿಲ್ಲ ನನಗೆ ತಲೆ ತುಂಬವ ನೀನು ಈ ಏನು ಹೇಳಿದ್ರು ತಲೆಗ ತಗೋವಲ್ಲ ಇಲ್ಲಿಕಿ ಹಾಂ ಅಲ್ಲಿ ನಮ್ಮ ಸೊಸ್ತಿಯಾರು ನೋಡಿದ್ರೆ ಒದ್ದು ಓಡಿಸ್ಯಾವ ನನಗೆ ಹಾಂ ಇಲ್ಲಿ ನೋಡಿದ್ರೆ ಕಿ ಸಸಿ ಅಂತ ಚಂದ ಜಾಗ್ ಜುಗ್ ಮಾಡಕತ್ತ ಹೊಟ್ಟೆ ಉರಂಗಿಲ್ಲ ಅಣ್ರಿ ಹಾಂ நம்ம தங்கி எஸ் ஷோ சசி சிக்கிற நான் இவ்வளோதீப்பாங்க உம் நான் நான் உழந்தான்ல இல்லை நோட் அக்கா நீனா நின் சார நின கிட்ட கிடை மாசினு நன்கிட்டு மாதிரி நீ அதனே நிறையா ஹேத்தி நோடு நோடு வா நம்ம கடை இத்தி ஏனே நானும் என்ன சசி ஜொத்தி சந்தேகேன் யோவா எக்காந்தி தாயி மகள ஜே நோனே யாவாகிபிராய் பரபோது ஆமே வந்துக்கொண்டுபடுத்தினோம் நீங்கள் வாங்கல நீ சொல்லியா நீ கிட்டி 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 கிட்டுக்கிட்டி ஏனே ஜல தகையுகிறேன் அதுக்கோ பாபமா நினைஞ்ச திரிதா அதுக்கு நினைஞ்சு தெளி கேட்டி ஹங்கி இல்லை வந்தே நீ குளி ஹிண்டி பட் வா நம்மாரா தென் தாய் தைன் முத கேக்கேன் நினைக்கங்க இரக்கியல இவத்த நே இர நான் ஹோ ஏ நீ இதுல நான் சசி சொல்லோனா ஹயா ஏனா மார்க்கோ நீன் இஷ்ட ம் நீதுக்கிற நன்க ஏனார வந்தி அல்ல சொன்ன சூக்ஷ் பிடிது நீங்கள் கட்டதே அது இன்னுவரூத்தவல்ல நினைக்க மபு மப் சிக்கா மந்தி நினை சனிக்கிட்டு மதி இங்கும் மப்படி நீண்டி அரிக்கா தோக்கி நின சசி திம இண்டி அரித்தா அவங்கக்கி நினைக்க நம்ம கை ஹிங் கேட்கலல்ல நான் மொதல் திளிகோல அந்த ஆன இது திழங்கி அவா தீ தூ அதரவாக கால மின்சோட்டிங்க வைக்க நீ இல்லேனா தும் குச்சாட சாக்கி மொதல் ஜெக பார்த்தி வைக்கி கடை குறை மத்த கரெக்டி மொதலே தெரியா இவாள் அக்கா நீங்கள் வந்துட்டு அட் ஆக மத்த மாதா உண்டியலே வந்துட்டு அட் அடாக ரெஸ்ட் மாஞ்சே மாதா தகுந்த மாதாடே வந்துட்டு ரெஸ்ட் மாதிரி ஈ ம் மத்திய ஏழு அடிக்கையில் அக்கே மார்க்கெட் இது மார்க்கெட் அங்கே டட்டா தந்தனே தந்து கொடுத்தேன் தகோ நீந்த சரி தகோ ஓகே தோனா நின்று ஹோகிபிட்லோடு ஹங்கிங்க மாங்கி ஹச்்படி நோடு ஆ அத்தியே பாரவா சசி நினைக்காய் பா குந்தர் பாய்ல தந்தேனே எலி அடிகி ஆ அது எலி எட்டை அடிகி லாலி ஆகி ரீ அங்கே அங்கடி பாகலாம் முச்சை சஞ்சி மக தைத்தன் ரொம்ப அதை வந்தே ஆ யா அது சா ம் சரி படி ஹோரி குந்திரி பா ஆ தகரி அய்யா குந்திரி பார்த்தித்து மாதாடித்தே ஆ ஆ ஹோதிரி ஆடத்தியாரேனாக் அந்தங்க நீங்க ஷோ நோக்கான யாக்கு ரீ தத்தியாரிங்க ಇಲ್ವಾ ಆಕೆ ನನ್ನ ತಂಗಿನೇ ಇರ್ಬೋದು ಆದರೂ ಒಂದು ಮಾತು ಇರೋಂಗಿರಲಿ ಅಂತ ಕೇಳಿದೆ ಯಾಕಂದ್ರೆ ಸನ್ನೆಕ್ಳಿಂದನೂ ಜಗ್ಗಿ ಜಗಳ ಗಂಟೆ ನನ್ನ ಜೊತೆ ಜಗಳ ಮಾರಿ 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 ಇಡ್ತಿತ್ತದ ಹ್ಞೂ ಅದಕ್ಕೆ ಕೇಳಿದೀವ ನಿನ್ನ ಜೊತಿನು ಹಂಗಾನು ಜಗಳ ಮಾಡ್ಕೊಂಡಿರ್ತಾನೆ ಅಂತ ಕೇಳಿನಿವ ಹ್ಞೂ ಆಹ್ಹ್ ಇಲ್ರಿ ಹಾಗೇನು ಇಲ್ರಿ ಚಲೋ ಅದ ರೀ ಅತ್ಯರ ಪಾಪ ಇದೇ ನಮ್ಮಬ್ಬು ಶಿಕಾಮನಿ ಕುಡಿತು ಮರೆ ಸಸಿನೂ ಹಂಗೈತಲ್ಲಿದೆ ಹ್ಞೂ ಅವ್ರ ರೆ ನೆಲೆಯಲ್ಲಿ ಬಿಟ್ಕೊಡುವ ಅಲ್ಲೋಡಿ ಇದು ಅದಕ್ಕೆ ನಿನಗೆ ದಡ್ಡಿ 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 ಅನ್ನೋದು ಯಾಕ್ರಿ ದೊಡ್ಡ ಅತ್ಯಾರ ಏನು ಆತ್ರಿ அல்ல மாத்தி அயோ சொல் சந்திரி ஏழ்ரிட்டு கல்சத்தை கீதனி பட்டாடா பட்டாடியே மாதா குத்த நீ எது குத்தாட்கு ஒன்னிட்டு மாத்தி ஹூன் படித்த நோடி ஹுடிகி எந்த டம் சிக்கித்து படா பட பட பட்ட பட படாக்க എല്ലോക്കാ സാ ബി അച്ച കൈ ബി ആ അച്ച സബ്ജീ മാത്രം ബഡ്ഗില്ല ആ